சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. இது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாசலில் 64 வயது பெண்ணை தாக்கி பணப்பையை திருடிய நபர். ஆர்கவ் புகலிட விடுதியில் பாதுகாப்பு செலவை அதிகரிக்க திட்டம். வீட்டில் இருந்தவரை வெளியே அழைத்து முகமூடி அணிந்த நால்வர் தாக்குதல். லவுசானில் காவல் நிலையத்தில் மயங்கி விழுந்த 39 வயது நபர் மரணம். நேர்மை இழக்கும் சுவிஸ் மக்கள், புதிய ஆய்வில் வெளியான திடுக்கிடும் தகவல். சொலத்தோனில் விசாரணைக்கு முந்தைய 4 கைதிகள் தப்பியோட்டம். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. தொடர்பான விரிவான செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் பாசலில் ஒரு கைப்பை கொள்ளை நடந்தது. அதில் ஒரு பெண் காயமடைந்தார். அதிகாலை 1:30 அளவில் சென்ட் ஜோஹான் மாவட்டத்தில் உள்ள வோஹசென்ஸ்திராசவில் 64 வயதுடைய ஒரு பெண் அடையாளம் தெரியாத ஒருவரால் தாக்கப்பட்டார். அந்த நபர் திடீரென்று அவளுடைய கைப்பையை பிடுங்கி அவளை லேசாக காயப்படுத்தினார். கொள்ளைக்கு பின்னர் குற்றவாளி வோல்டா பிளட்ஸ் நோக்கி தப்பிச் சென்றான். காயமடைந்த பெண்ணுக்கு சம்பவ இடத்திலேயே மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டது. போலீசார் உடனடியாக ஒரு தேடுதலை தொடங்கினர். ஆனால் குற்றவாளி இன்னும் பிடிபடவில்லை. சிறிது நேரத்துக்கு பின்னர் ஹூனிங்கஸ்திராசவில் திருடப்பட்ட கைப்பையை போலீசார் கண்டுபிடித்தனர். அனைத்து மதிப்புமிக்க பொருட்களும் இன்னும் அங்கே இருந்தனவா என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. குற்றத்தின் சரியான சூழ்நிலைகள் மற்றும் குற்றவாளியின் நோக்கம் ஆகியவை தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு உட்பட்டுள்ளன. பாசல் ஸ்டட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் குற்றப்புலனாய்வுத்துறை இப்போது பொதுமக்களிடமிருந்து தகவல்களை கேட்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான எதையும் கவனித்தவர்கள் அல்லது குற்றம் அல்லது குற்றவாளி பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் அதிகாரிகளை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சூரிச்சில் மே 22, 2025 வியாழக்கிழமை மாலை ஒரு துயர விபத்து நிகழ்ந்தது. மாவட்டம் 4 ஒரு நபர் மின் ஸ்கூட்டரை ஓட்டிச் சென்றபோது கடுமையான விபத்து ஏற்பட்டது. அவருக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்டன. சூரிச் நகர காவல்துறையினரின் கூற்றின்படி விபத்துக்கு பின்னர் பாதிக்கப்பட்டவர் ஆபத்தான நிலையில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். தீவிர மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் அந்த நபர் பலத்த காயங்களால் மே 23, 2025 வெள்ளிக்கிழமை மாலை உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். விபத்தின் சரியான சூழ்நிலைகள் இன்னும் முழுமையாக தெளிவுபடுத்தப்படவில்லை. சமீபத்திய ஆண்டுகளில் நகர்ப்புறங்களில் மின் ஸ்கூட்டர் விபத்துகள் அதிகரிக்கின்றன. குறிப்பாக அதிக வேகத்தில் அல்லது பொருத்தமற்ற சாலை நிலைமைகளில் கடுமையான வீழ்ச்சிகள் விரைவாக ஏற்படலாம். எனவே அனைத்து வாகன ஓட்டிகளும் கவனமாக வாகனம் ஓட்டவும், பாதுகாப்பு ஆடைகளை அணியவும், போக்குவரத்து விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கவும் அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆர்கோ மாகாணத்தில் 2026 முதல் கண்டோனல் புகலிட விடுதிகளில் ஒழுங்கை உறுதி செய்யும் ஒரு புதிய பாதுகாப்பு சேவை அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த பணிக்கான ஒப்பந்தத்தை தனியார் பாதுகாப்பு நிறுவனமான ஆர்கோ செக்யூரிட்டாஸுக்கு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அடுத்த 4 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் ஆண்டுக்கு சுமார் 5 மில்லியன் பிராங்குகள் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக 2026 முதல் 2029 வரையிலான காலத்திற்கு 19.7 மில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவை மாகாணம் எதிர்பார்க்கிறது. 4 சலுகைகள் சமர்ப்பிக்கப்பட்ட பொது டெண்டரில் ஆர்கோ செக்யூரிட்டாஸ் வெற்றியாளராக வெளிப்பட்டது. எதிர்காலத்தில் புகலிட விடுதியிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பிற்கு நிறுவனம் பொறுப்பு. வீட்டு விதிகளை அமல்படுத்துதல், குடியிருப்பாளர்கள் மற்றும் ஊழியர்களை பாதுகாத்தல், அத்துடன் வசதிகளுக்கான அணுகலை கட்டுப்படுத்துதல் போன்ற பணிகள் இதில் அடங்கும். ஆர்கோ மாகாணம் 2009 ஆண்டு முதல் இந்த பணிகளை தனியார் பாதுகாப்பு நிறுவனங்களிடம் ஒப்படைக்க தொடங்கியது. அதிகரித்து வரும் அகதிகளின் எண்ணிக்கையாலும் பல புதிய தங்குமிடங்கள் திறக்கப்பட்டதாலும் திட்டமிடப்பட்ட நிதி போதுமானதாக இல்லை. 2022 ஆண்டிலேயே கிராண்ட் கவுன்சில் கிட்டத்தட்ட 2 மில்லியன் பிராங்குகள் கூடுதல் கடனை அங்கீகரிக்க வேண்டியிருந்தது. அரசாங்கம் இப்போது அதே தொகைக்கு மற்றொரு துணை கடனை கோருகிறது. புகலிட அமைப்பில் நிலவும் பதட்டமான சூழ்நிலை மற்றும் அதனுடன் தொடர்புடைய அதிகரித்த பாதுகாப்பு தேவை ஆகியவற்றுடன் அதிகரித்து வரும் செலவீனங்களை அரசாங்க கவுன்சில் விளக்குகிறது. ஆர்கோ செக்யூரிட்டாஸ் உண்மையில் புதிய ஒப்பந்தத்தை பெறுமா என்பது இன்னும் கிராண்ட் கவுன்சிலின் முடிவை பொறுத்தது. 2025 ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் தற்போதைய காலகட்டத்திற்கான கூடுதல் கடன் மற்றும் 2026 முதல் 2029 வரையிலான ஆண்டுகளுக்கான உறுதிமொழி கடன் இரண்டிலும் ஆணையம் வாக்களிக்கும். அதுவரை வழங்குனரின் மாற்றம் உண்மையில் இருக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. மார்ச் மாத நடுப்பகுதியில் பேர்ன் மாகாணத்தில் உள்ள ஹெர்சோகன் போக்சேயில் ஒரு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எனினும் குற்றம் நடந்த சிறிது நேரத்திலேயே சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை அறிவித்தது. இந்த கொள்ளை சம்பவம் மார்ச் 19, 2025 புதன்கிழமை மாலை இரவு 10 மணிக்கு பிறகு ஃபான்ஸ்பர்க் ஸ்திராசுவில் இடம்பெற்றது. முதற்கட்ட விசாரணைகளின்படி பாதிக்கப்பட்டவர் ஒரு தந்திரம் மூலம் அவரது குடியிருப்பிலிருந்து வெளியே அழைத்து வரப்பட்டார். அவர்களின் தந்திரங்களை அறியாத நபர் தெருவுக்கு சென்றார். அங்கு ஒரு வாகனம் திடீரென்று வந்தது. அதிலிருந்து முகமூடி அணிந்த 4 பேர் இறங்கினர். குற்றவாளிகள் உடனடியாக அந்த நபரை தாக்கினர். அவர்கள் அவரை அடித்து உதைத்து பின்னர் அவரது தனிப்பட்ட விலை மதிப்பற்ற பொருட்களை திருடி சென்றனர். வன்முறை இருந்த போதிலும் பாதிக்கப்பட்டவருக்கு சிறிய காயங்கள் மாத்திரமே இருந்தன. ஆனால் மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டது. காவல்துறையினர் விரைவாக செயற்பட்டனர். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பிரிவு விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய 3 நபர்கள் பயணித்த சந்தேகத்துக்கிடமான காரை நிறுத்தியது. சிறிது நேரத்திலேயே 4வது சந்தேக நபரும் கைதானார். 4 பேரும் காவலில் எடுக்கப்பட்டனர். திருடப்பட்ட பொருட்கள் முழுமையாக மீட்கப்பட்டன.
தாக்குதலுக்கான சரியான நோக்கம், பின்னணி ஆகியவை தற்போது தீவிரமாக விசாரிக்கப்படுகிறது. எம்மென்டல் ஓபர் ஆர்கோ பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சார்பாக பெர்ன் கண்டோனல் காவல்துறை இப்போது பொதுமக்களிடம் உதவி கேட்கிறது. கொள்ளை தொடர்பாக அவதானிப்புகளை செய்தவர்கள் அல்லது குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை லவுசானில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. அதில் 39 வயது நபர் ஒருவர் போலீஸ் சோதனைக்கு பின்னர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வார்ட் மாகாணத்தின் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளதோடு சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த விசாரணை ஆரம்பித்துள்ளது. இரவு 9 மணியளவில் லவுசான் நகர காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் நகர மையத்தில் ஒரு நபரை சோதனை செய்ய விரும்பினர். அவர் ஆப்பிரிக்க வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர். அதிகாரிகளின் கூற்றின்படி போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. போலீசார் அந்த நபரை நெருங்கிய போது அவர் தப்பிக்க முயன்றார். அதிகாரிகள் உடனடியாக துரத்தலை தொடங்கினர். சிறிது நேரத்தின் பின்னர் அந்த நபரை பிடிக்க முடிந்தது. அவர் ஆரம்பத்தில் கைது செய்யப்படுவதை எதிர்த்தார். ஆனால் பின்னர் அமைதியானார். பின்னர் அவர் விசாரணைக்கென லவுசான் நகர காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். இருப்பினும் திடீரென ஒரு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டது. அந்த நபர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் சுய நினைவை இழப்பதாகவும் தெரிவித்துள்ளார். காவல்துறை அவசர மருத்துவ குழு மற்றும் துணை மருத்துவர்களால் உடனடியாக அவசர முதலுதவி தொடங்கப்பட்ட போதிலும் அந்த மனிதனின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் காவல் நிலையத்தில் இரவு 10 மணிக்கு முன்பு இறந்துவிட்டார். மரணத்திற்கான காரணத்தை முழுமையாக தெளிவுபடுத்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை தொடங்கினர். பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டது. மேலும் சம்பந்தப்பட்ட அனைத்து நபர்களிடமும் ஏற்கனவே விசாரணை நடத்தப்பட்டது. மேலும் விசாரணைகள் நடக்கின்றன. காவல்துறை நடவடிக்கைகள் சரியாக மேற்கொள்ளப்பட்டதா என்பதை தீர்மானிக்க விரிவான விசாரணை நடத்தப்படும் என்று அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் வலியுறுத்தியது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. சுவிஸிலிருந்து தனி நடன போட்டியில் மனோஷா என்ற இளம்பெண் உலக சாம்பியன் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வருகின்ற ஜூலை மாதம் 80 நாடுகளிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொள்ளவிருக்கின்றனர். இதையொட்டி கடந்த வாரம் 3 நாட்களாக சொலத்தோனில் இடம்பெற்ற தெரிவு போட்டியில் சுமார் 1300 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இதில் மேற்பிரிவில் 86.7 என்கின்ற அதி உயர் புள்ளிகளை பெற்று மனோஷா மக்கள் அன்பன் முதலாம் இடத்தை பிடித்துள்ளார். உலக நடன வலையமைப்பு நடாத்திய போட்டியின் உலக சாம்பியனுக்குரிய இறுதிப் போட்டிகள் பிரித்தானியாவில் இடம்பெறவுள்ளது. குறித்த இந்த நிகழ்வில் மனோஷா கலந்து கொள்வதற்கென முழு தகுதியினையும் தற்போது பெற்றுள்ளார். மனோஷா பரதக்கலையை முறையாக கற்றவர் என்பதோடு சுவிஸ் சூரிச் விமான நிலைய போலீஸ் அதிகாரியாக கடமையாற்றுகிறார். இந்த போட்டியில் எமது கலாசார உடையுடன் பங்கேற்று வெற்றி வாகை சூடி சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இது மாத்திரமன்றி இவ்வாண்டு இடம்பெற்ற நாட்டிய மயில் விருதுக்காக பங்கேற்ற 19 போட்டியாளர்களில் மனுஷாவும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு swiss tamil TV ஊடகமும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. சுவிட்சர்லாந்து அதன் உயர் தர நிலைகள், நம்பகத்தன்மை மற்றும் குறிப்பாக அதன் நேர்மைக்காக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. உண்மையில் கடந்த காலங்களில் சர்வதேச ஆய்வுகள் சுவிஸ் மக்களை உலகளவில் மிகவும் நேர்மையான மக்கள் என்று மதிப்பிட்டன. இருப்பினும் ஒரு புதிய ஆய்வு இப்போது அன்றாட வாழ்க்கையில் யதார்த்தம் சற்று வித்தியாசமாக தோன்றக்கூடும் என்று கூறுகிறது. நுகர்வோர் தளமான மணி லேண்ட் நடத்திய சமீபத்திய ஆய்வின்படி பல சுவிஸ் குடிமக்கள் நேர்மையற்ற நடத்தையில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொள்கிறார்கள். குறிப்பாக சிறிய வகையான திருட்டுகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கின்றனர். மிகவும் பொதுவான உதாரணமாக கட்டணங்களை ஏமாற்றுதல் அதிகம் இருக்கிறது. கணக்கெடுக்கப்பட்டவர்களில் 40% பேர் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது பொது போக்குவரத்தை பயன்படுத்தியதாக ஒப்புக்கொண்டனர். இன்னும் 27% பேர் பல சந்தர்ப்பங்களில் அவ்வாறு செய்ததாக கூறினர். ஆனால் அது அங்கு நிற்கவில்லை. பதிவான இரண்டாவது பொதுவான வகை திருட்டு பணியிடத்தில் இருந்தது. கிட்டத்தட்ட 1/3 பங்கு, அதாவது 29% பேர் வேலையில் எதையாவது திருடியதாக கூறினர். இதில் அலுவலக பொருட்கள் முதல் மிகவும் தீவிரமான பொருட்கள் வரை எதுவும் இருக்கலாம். இருப்பினும் ஆய்வானது திருடப்பட்ட பொருட்களின் தன்மை அல்லது மதிப்பை குறிப்பிடவில்லை. மற்றொரு ஆச்சரியமான முடிவு கடை திருட்டு தொடர்பானது. பதில் அளித்தவர்களில் 1/4, அதாவது 25% பேர் தங்கள் வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு பொருளுக்கு பணம் செலுத்தாமல் கடையை விட்டு வெளியேறியதாக ஒப்புக்கொண்டனர். சிலர் இந்த செயல்களை சிறிய மீறல்களாக கருதினாலும் சுவிட்சர்லாந்தின் வலுவான நற்பெயருக்கும் யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்கும் போது சிலர் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கும் இடையிலான தெளிவான இடைவெளியை அவை எடுத்துக் காட்டுகின்றன. சிறந்த நற்பெயரை கொண்ட நாடுகளில் கூட அன்றாட நெறிமுறைகள் சில நேரங்களில் தோல்வியடையக்கூடும் என்பதை இந்த கண்டுபிடிப்புகள் நினைவூட்டுகின்றன. நேர்மை எவ்வாறு வரையறுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது பற்றிய கேள்விகளையும் இது எழுப்புகிறது. சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையினர் சொத்து மோசடி குற்றங்களுக்கென முன்னர் கைது செய்யப்பட்ட நால்வரை தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். திங்களன்று போலீசார் அறிவித்தபடி நால்வரும் தற்போது தலைமறைவாக உள்ளனர். ஒரு விரிவான மனித வேட்டை தொடங்கப்பட்டாலும் இதுவரை அது வெற்றி பெறவில்லை. எந்த சூழ்நிலையில் அவர்கள் தப்பிச் செல்ல முடிந்தது என்பது குறித்த சரியான விவரங்களையோ அவர்களின் அடையாளங்கள் அல்லது அவர்கள் செய்த குற்றங்கள் குறித்த கூடுதல் விவரங்களையோ காவல்துறை தற்போது வெளியிடவில்லை. கொடுக்கப்பட்ட காரணம் செயற்பாட்டு பாதுகாப்புக்கான காரணங்கள். இதன் பொருள் நடந்து கொண்டிருக்கும் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்காதபடி அல்லது நடவடிக்கைகளில் சமரசம் செய்யாதபடி தகவல் மறைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடியவர்களை பிடிக்க போலீசார் கடுமையாக உழைத்து வருகின்றனர். மேலும் கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளையும் பயன்படுத்துகின்றனர். இது திட்டமிட்ட தப்பித்தலா அல்லது போக்குவரத்தின் போது ஆண்கள் தப்பிக்க முடிந்ததா என்பது மேலும் விளக்கப்படவில்லை. பொதுமக்கள் தற்போது உதவிக்கு தீவிரமாக அழைக்கப்படவில்லை. ஆனால் புதிய தகவல்கள் கிடைத்தாலோ அல்லது பொதுமக்கள் விசாரணையில் உதவ முடிந்தாலோ சாட்சிகளுக்கான அழைப்பு பின்னர் மேற்கொள்ளப்படும் எனவும் போலீசார் அறிவித்துள்ளனர்.
சமீபத்திய ஆண்டுகளில் சுவிஸ் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல்கள் பெருமளவில் அதிகரித்துள்ளன. சுவிஸ் சாலைகள் சங்கத்தின் கூற்றின்படி 2023ஆம் ஆண்டில் தேசிய சாலைகளில் மொத்தம் 48,807 மணி நேர போக்குவரத்து நெரிசல்கள் பதிவாகின. இது 2020 விட 2 மடங்கு அதிகம். இதற்கு முக்கிய காரணம் பொதுவான போக்குவரத்து நெரிசல். கட்டுமான தளங்கள் மற்றும் விபத்துகள் மிக குறைந்த பங்கை வகிக்கின்றன. இதனால் முறையே 7 மற்றும் 4% போக்குவரத்து நெரிசல்கள் மாத்திரமே ஏற்படுகின்றன. 2019ஆம் ஆண்டின் முற்பகுதியில் சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர்கள் ஆண்டுக்கு மொத்தம் 73 மில்லியன் மணி நேரங்களை போக்குவரத்து நெரிசலில் செலவிடுவதாக மத்திய இடம் சார்ந்த மேம்பாட்டு அலுவலகம் மதிப்பிட்டுள்ளது. அந்த நேரத்தில் இதற்கு சுமார் 3 பில்லியன் பிராங்குகள் செலவாகும். தற்போதைய முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த எண்ணிக்கை இப்போது கணிசமாக அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. போக்குவரத்து நெரிசல்கள் முக்கியமாக தேசிய சாலைகளில் ஏற்படுகின்றன. இது முழு சுவிஸ் சாலை வலை அமைப்பிலும் ஒரு சிறிய பகுதி மாத்திரமே. செப்டம்பர் 2024 இறுதியில் சுவிட்சர்லாந்தில் மொத்தம் 6.5 மில்லியனுக்கும் அதிகமான மோட்டார் வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் கிட்டத்தட்ட 4.8 மில்லியன் பயணிகள் கார்களும் அடங்கும். இதில் கார்கள் பெரும்பாலானவை இன்னும் பெட்ரோல் அல்லது டீசலில் இயங்குகின்றன. இந்த கார்களில் பெரும்பாலானவை இன்னும் பெட்ரோல் அல்லது டீசலில் இயங்குகின்றன. மின்சார மற்றும் கலப்பின கார்கள் சுமார் 6,60,000 வாகனங்களை கொண்டுள்ளன. மேலும் அவை மெதுவாக பரவி வருகின்றன. ஹைட்ரஜன், எரிவாயு அல்லது பிற இயக்கிகளை கொண்ட வாகனங்கள் அரிதாகவே காணப்படுகின்றன. சுமார் 14,000 பதிவுகள் உள்ளன. மறுபுறம் சாலை பாதுகாப்பில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி போக்குவரத்து நெரிசல்களுக்கு வழிவகுக்கின்றன. 1995 முதல் சுவிஸ் சாலைகளில் விபத்துகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட தொடர்ந்து குறைந்து வருகிறது. இயக்கப்படும் கிலோமீட்டர்களை பொறுத்தவரை விபத்துகளின் எண்ணிக்கை 1995 1 மில்லியன் கிலோமீட்டருக்கு 0.481 இருந்தது. 2023 0.28 குறைந்துள்ளது. உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் போக்குவரத்து விபத்துகளும் குறைவாகவே நிகழ்ந்தன என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.